வணக்கம். நாங்கள் கட்-ஆஃப், நுழைவு மற்றும் குழு பரிவர்த்தனையை உள்ளிடுகிறோம். குழு மூடிய கடனுக்கான நுழைவு படிவத்தை நாங்கள் வழங்குவோம். நான் மூடிய கடனை தேர்ந்தெடுத்துள்ளேன். இங்கே நீங்கள் பிளஸ் பொத்தானை காண்பீர்கள். பிளஸ் பொத்தானை கிளிக் செய்வதன் மூலம் நீங்கள் கடனை முடித்த நிறுவனத்தை CLF இலிருந்து அல்லது வங்கியிலிருந்து தேர்ந்தெடுக்கவும். நீங்கள் இந்த மூடப்பட்ட கடனை சுய உதவிக்குழு மட்டத்தில் உள்ளிட வேண்டும். எத்தனை முறை அங்கிருந்து சுய உதவிக்குழு கடன் வாங்கி அதை முடித்துள்ளது? வங்கியிலிருந்து எத்தனை முறை CLF எடுத்துள்ளது? நீங்கள் அதை ஒரு முறை தேர்ந்தெடுக்க வேண்டும். நீங்கள் உங்கள் பெயரை எழுதும்போது அது கடன் வாங்கப்பட்டதாக இருக்க வேண்டும். அதன் பெயர் சங்கம். நிதி மூலத்தை நீங்கள் கடன் பெறப்பட்ட நிதியை தேர்ந்தெடுப்பீர்கள். CIF நிதி. மூடப்பட்ட கடன்களின் எண்ணிக்கை. கடனை முடிக்க இந்த சுய உதவிக்குழு எத்தனை கடன்களை எடுத்துள்ளது? 1,00,000 ரூபாய் சேமிப்பு பற்றிய விவரங்கள். தரவு வெற்றிகரமாக சேமிக்கப்பட்டது. அந்த மூடப்பட்ட கடனுக்கு நாங்கள் ஒரு நுழைவு அட்டையை உருவாக்கியுள்ளோம். அந்த குடும்பம் வங்கியில் கடனும் வாங்கியிருந்தது, ஆனால் அது மூடப்பட்டுள்ளது. பிளஸ் பொத்தானை கிளிக் செய்வதன் மூலம் மீண்டும் ஒருமுறை உள்ளீட்டை செய்வோம். நிறுவனத்தில் இப்போது கடன் வாங்கிய வங்கியை தேர்ந்தெடுப்போம். நீங்கள் கடன் வாங்கிய வங்கியின் பெயரை கொடுக்க வேண்டும். கனரா வங்கி. நிதி, ஆதார வங்கி கடன் அல்லது வேறு ஏதேனும் கடன். நாங்கள் வங்கி கடனை தேர்ந்தெடுப்போம். சுய உதவிக்குழு எத்தனை முறை அதை எடுத்து முடித்துள்ளது? எங்களின் 2 சுய உதவி கடன்கள் நிறைவடைந்துள்ளன. மூன்றாவது கடன் தொடர்கிறது. எனவே நாம் இங்கே 2 கடன்களையும் உள்ளிட்டு இரண்டின் தொகையையும் உள்ளிடுவோம். எனவே இரண்டின் தொகையும் 3 லட்சம். எங்கள் விவரங்கள் சேமிக்கப்பட்டுள்ளன. இந்த வழியில் நீங்கள் சுய உதவிக்குழுவிற்கு ஒரு மூடிய பதிவை உள்ளிடலாம்.
நன்றி.